Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். குடியிருப்புகளுக்கு அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு ஏக்கராக பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியராகவே இருக்குது. வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்ககிட்ட விவசாய நிலம் மட்டும் இல்லைங்க, திண்டுக்கல் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ளாட்களும் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடித்த ஏரியாவில் இருக்கக்கூடிய லேண்டுகளை பற்றியும் நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எந்த ஏரியாவில் இடம் வாங்கணும்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு தகுந்த இடத்த நாங்கள் தேர்ந்தெடுத்து தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.